மா, இந்த குப்பை தொட்டியை கண்டுபிடிச்சிட்டோம்மா.
எந்த குப்பை தொட்டி?
மா, அந்த முஸ்லீம் அண்ணனுங்க வீடியோ போடுவாங்கல்ல, அந்த குப்பை தொட்டி இதுதாம்மா.
ஆமா.
இந்த மரமும்
யூடியூப்பர் கருப்பா உங்க ஃப்ரெண்டு இப்ப கூட மேரேஜ் ஆயிடுச்சு.
ஆ அந்த அண்ணன் தான் நேத்தே வந்து நம்ம சைதாப்பேட்டை கிட்ட நின்னுட்டு இருந்தோம்ல, அந்த அண்ணனுங்க எல்லாரும் சர்ருன்னு போனாங்க. டக்குன்னு நான் பார்த்தேன்.
அப்ப இங்கதான் அந்த பையன் வீடு இருக்கும்ல?
இங்கதான் அவங்க வீடு இருக்கும். இந்த ரீ இந்த இடத்துல தான் வந்து இந்த இடத்துல தான் எப்பயுமே அவங்க வந்து நடந்து வர மாதிரி ஃப்ரெண்டுங்க எல்லாரும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணுவாங்க.
ம். இந்த மரத்துக்கிட்ட மரத்துக்கிட்ட இல்ல?
கண்டுபிடிச்சிட்டேன். நேற்று மட்டும் கொஞ்சம் சந்துக்குள்ள எங்கேயாவது பார்த்துருந்தேன்னா போட்டோ எடுத்து இருந்திருப்பேன் நின்று. அந்த அண்ணன் வீடியோ எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க இருந்தா நின்று பண்ணுவாங்க போல. அவங்க வீட்டையும் கண்டுபிடிக்கலாம் வா, எங்க இருக்குன்னு.
அவங்க யூடியூப் பேர் என்ன?
அதெல்லாம் தெரியாதே.
யூஸ் பண்ணு போட்ட உடனே பாட்டு பாக்குற.
போட்டானேன்னா ஃப்ரெண்ட்ஸ் வீடியோன்னு போட்டேன், அப்படியே வந்துருச்சு.
ம்.
அவங்க ஃப்ரெண்டுங்களோட அந்த அண்ணன் வீடியோ போடுறதெல்லாம் நேற்று பார்த்தேன். என்ன கலர் அந்த கருப்பா இருக்கிற அண்ணன்?
குப்பை தொட்டி மூளைக்கு மூளை இருக்கும். அது அவங்க குப்பை.
ஏய், அதே மரம் அங்க இருந்து இப்படி நடந்து வருவாங்க. இதே ஆரஞ்சு கலர் பில்டிங்கு சைட்ல கண்டுபிடிச்சோம்ல.
ம்.